வணக்கம், சாமி சரணம். படத்திலிருந்து VANAVIL Raju பேசுகிறேன். இன்றைக்கி உள்ள பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனை. பெற்றோர்களை வந்து வேதனையில் தள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை. ஒரு சில பெற்றோர்களை அது சம்மந்தமாக பேசுகிறோம். என்னன்னு கேட்டால் முதல்ல சொல்கிறது திருக்குறள்லேருந்து, மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கோழி என்னும் சொல். அதாவது பிள்ளைங்க வந்து பிள்ளை பெற்றவனுக்கு ஆற்ற உதவி என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி பிள்ளையை பெற்றதுக்கு என்ன பேர் பண்ணியிருக்கணும், அப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்காங்களேன்னு பாராட்டணும். அதுதான் அதோடைய இது. அதே போல் தாய் ஈன்ற பொழுதில் பெரிது இருக்கும் தன் மகனை சான்றோனேன்னு கேட்ட தாய், அதாவது ஒரு குழந்தைய தன் உயிரை பணைய வச்சு, தன் குருதியை ஒரு ரத்தத்தை பாலாக கொடுத்து அந்த உயிரை பணைய வச்சு பெற்று எடுக்கும்போது அந்த வழியில் அந்த குழந்தை முகத்தை பார்க்கும்போது அந்த தாய்க்கு ஏற்படுற சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து எப்படி சொல்கிறதுனா அது அளவில்லாத சந்தோஷம். அந்த குழந்தைய பார்க்கும்போது அதோட சந்தோஷம் எப்போ ஏற்படுது? தன் மகனை சான்றோன்னு மற்றவங்க சொல்லும்போது, அதாவது இப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்காங்களா, அற்புதமான பிள்ளை, அருமையான பிள்ளை அப்படின்னு சொல்லும்போதும், அவன் வாழ்க்கையில் முன்னேறி நிற்கும் போதும் அந்த தாயோட மகிழ்ச்சி இருக்குல்ல, அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே இல்லை. அப்படி அப்படி ஒரு மகிழ்ச்சி அடைவாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சில இளைஞர்கள் செய்கிற வேலை வந்து பெற்றோர்களை வந்து நோய் நொடியில் கொண்டு விட்டுருது. இளைஞர்களுக்கு அது புரியுதா இல்லையான்னு தெரியல. பல இளைஞர்கள் வந்து இன்றைக்கி மதுவுக்கு அடிமையாகி கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல உட்காந்து மது அருந்துறது, விடிய விடிய மது அருந்துறது, குடிச்சிட்டு விடிய காலையில் வீட்டுக்கு வர்றது. பெற்றவங்க நிம்மதி இல்லாமல் பிள்ளை உயிரோடு வருவானா, பணமாக வருவானா, இல்லை எவனையாவது வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடுவானா அப்படின்ற கவலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கவலையை அவங்களுக்கு வந்து பலவிதமான நோயை உண்டாக்கிறது. உன்னை பூமிக்கு கொண்டு வந்த தாய் தந்தை, பால் ஊட்டி சீராட்டி உன்னை அவ்வளோ பக்குவமாக பவுனு மாதிரி வளர்த்த தாய் தந்தைக்கு நீ செய்ய வேண்டிய கைமாறி என்ன? இந்த அவமானமும் கேவலமும் தானா? கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்கள் இளைஞர்களே, கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்கள். பெற்றவங்களுக்கு நீங்கள் செய்கிற சேவை இதானா? இதான் செய்ய போகிறீங்களா? அவங்கள மன உளைச்சலில் நிம்மதி இல்லாத ஒரு சில பெற்றோர் வந்து ஐயோ இந்த கன்றாவிலாம் பார்க்குறதுக்கு நான் செத்து போகலாமே அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த கன்றாவிலாம் பார்க்குறதுக்கு நான் செத்து போயிடலாமேன்ட்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு அநியாயம் நடக்குது இந்த இளைஞர்களிடையே. அங்கங்கே கூட்டம் உட்காந்துக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு, அன்றைக்கி பார்க்குற ஒருத்தர் மோட்டார் சைக்கிளில் முன்னுக்கு ஒரு குழந்தை, இவர் உட்காந்துருக்கார், பின்னால் ஒரு குழந்தை, அதுக்கு பின்னால் அந்த தாய், 4 பேர் போகிறாங்க. ஒரு கையில் ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கிட்டாரு, ஒரு கையில் வந்து டின் பீர் குடிச்சிக்கிட்டே ஓட்டு. எவ்வளோ ஒரு பொறுப்பற்ற தன்மை அதை சொல்லுங்கள். அதே போல் அக்கௌண்ட் ஷிஃப்டில் ஜாமான் வாங்கிட்டு பொருள் வாங்கிட்டு வரேன், ரெண்டு இளைஞர்கள் பார்த்தாலே தெரியுது, நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. ஒரு கேஸ் பீரை வாங்கிட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு, அது அவங்க நினைக்கிறாங்க மெதுவாக பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்கன்னு. இருக்கிறவங்களும் அவங்கள ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, அருவருப்பாக பார்க்குறாங்க. அப்படி கத்தி பேசி சத்தம் போட்டுக்கிட்டு போகிறாங்க போதையில். இன்றைக்கி காலையில் ஒரு காணொளி பார்த்தேன். அடி காடியை கொண்டு அடித்து உடச்சிலாம் நொறுங்கி போய் கிடக்கிறாங்க பயிலெல்லாம் போதையில். இந்த போதை என்ன மாதிரி கொண்டு போகுதுன்றது கொஞ்சம் யோசிக்கணும். பெற்றவங்க நம்மளை வந்து இவ்வளோ சீராட்டி பால் ஊட்டி வளர்த்து அவங்களுக்கு நிம்மதி இருக்கோ இல்லையோ, நம்ம நிம்மதிக்காக அவங்க பாடுபட்டு ஒரு பிள்ளை படித்து நல்ல வேலையில் போய் சேரணும், நல்ல நிலையில் வரணும், மற்றவங்க பாராட்டணும்னு நினைக்கிற தாய் தந்தை தப்பாது. அவங்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறீங்க சொல்லுங்கள்? அவங்கள ஏன் இப்படி வேதனைப்பட வைக்கிறீங்க? நீங்கள் குடிச்சு சீரழிகிறது இல்லாமல் அவங்க தலை நிமிர்ந்து நடக்க முடியல, மற்ற இடத்துல போய் நிமிர்ந்து பேச முடியல. உன் பிள்ளைய ஒழுங்கா வளர்த்தியான்னு கேட்பாங்க. அந்த இடத்துக்கும் பெற்றோர்களை கொண்டு போகணுமா? இன்றைக்கி பாகிஸ்தான்லேருந்து வந்தவன், பங்களாதேஷ்லேருந்து வந்தவன் தொழில் பெரிய லெவலில் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இவங்க அடிமையாக வேலை செய்கிறாங்க டெய்லி சம்பளத்துக்கு. வெக்கமாக இருக்குது எனக்கு, பார்க்க வெக்கமாக இருக்குது. இன்றைக்கி அரசாங்கம் எவ்வளோ சலுகை இருக்குது, ஆன்லைனில் போய் பார்த்தோம்னா என்னென்ன இருக்குன்னு பார்த்து அதை செய்யலாம் நம்ம. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க? அன்னைக்கு அன்னைக்கு கிடைச்சா அன்னைக்கு அன்னைக்கு அடித்தா அன்னைக்கு அன்னைக்கு முடிச்சா. உங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்துருக்கீங்களா? வருங்காலத்தில் என்ன செய்ய போகிறோன்ட்டு. சரி, உங்கள் வாழ்க்கை தான் சீரழிஞ்சு போயிட்டுனா உங்கள் பெற்றவங்க என்ன பாவம் பண்ணாங்க? உங்களை பெற்று எடுத்தது பாவமா? உங்களை சீராட்டி பாலூட்டி வளர்த்தது பாவமா? உன் தாய் நீ வயிற்றுல இருக்கும்போது உனக்கு உணவு உண்ணியவர், வயிற்றுல இருக்கும்போது உனக்கு என்ன வேணும்னு சொல்லி அவங்க பார்த்து பார்த்து சாப்பிட்டாங்க. நீ பிறந்த பிறகு அந்த ரணம் ஆறுறதுக்கு, அந்த புண்ணு ஆறுறதுக்கு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துருக்கியா? தாயோட மகிமையை பார்த்துருக்கியா? இன்னைக்கு தாய் மனசு வேதனைப்படுற அளவுக்கு நீங்கள் செய்கிறேன்னா அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உன்னை தேடி வராது. உன் குடும்பத்துக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை உண்டாக்காது. நீ வாழ போகிற, எவ்வளோ காலத்துக்கு வாழ போகிற? உன் தாய் வாழ்ந்துட்டா, வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, நீ வாழ போகிற எவ்வளோ காலத்துக்கு சொல்லு? இந்த பாவத்தை சேர்த்து வச்சுக்கிட்டா அந்த தாய் என்ன பாவம் செஞ்சா? உன்னை பெற்றெடுத்தது பாவமா? ராத்திரியில் விடிய காலையில் தூங்காமல் கொள்ளாமல் பிள்ளை அழுகுதுன்னு சொல்லி அதை சீராட்டினது பாவமா? அதை தூங்க வச்சுட்டு இவங்க தூங்கினது பாவமா? இந்த பாவத்துக்கு தான் இந்த தண்டனையை கொடுக்குறீங்களா உங்களுக்கு? உயிரை பணையை வச்சு லோரி டிரைவர்லேருந்து எத்தனை தகப்பன்மார் ராத்திரி பகல்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. போனவங்க திருப்பி வராங்களான்னு தெரியாது, அந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க. அந்த தந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குற சலுகையா இது? இந்த அவமானம். ஒருத்தன் வந்து கேட்குறான் உங்கள் அப்பா கிட்ட, இல்லை உங்கள் பையன் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறான்ட்டு. அந்த மனசு என்ன வேதனைப்படும். இந்த வேதனையினாலே அவங்களுக்கு ரத்த கொதிப்பு, இப்படி சக்கரை வியாதி எல்லா வசதியாக சீக்கு வந்து தொலைஞ்சிரும். அதுக்கு நீங்கள் தான் காரணம். இளைஞர்களை தயவு செஞ்சு இருகரம் கூப்பி கேட்டுக்கிறேன், வாழ்க்கையை பற்றி சிந்திங்க, பெற்றோர்களை பற்றி சிந்திங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி சிந்திங்க, உங்கள் கூட பிறந்தவங்களை பற்றி சிந்திங்க. அவங்க தலை நிமிர்ந்து நடக்க வேண்டாமா? அந்த அவமானத்துக்கு நீங்கள் பொறுப்பாகணுமா? உங்கள் சுயநலத்துக்காக எல்லாத்தையும் கேவலப்படுத்தணுமா? தயவு செய்து வாழ்க்கையை மாற்றி அமைங்க. பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துங்க. பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தினா கடவுள் மகிழ்ச்சி அடைவார். பெற்றவர்களை சந்தோஷப்படுத்தினாலே கடவுள் உங்கள் கூட இருப்பார், மகிழ்ச்சி அடைவார். அதை செய்ய பழகுங்க. எத்தனையோ இளைஞர்கள் அதை செய்கிறாங்க. அதில் நீங்களும் ஒருத்தராக இருங்களேன். இதுலேருந்து விடுபட்டு வாங்க தயவு செஞ்சு. உங்கள் உழைப்பு வீணாகக்கூடாது. நீங்கள் சேர்க்குற பணம் வீணாகக்கூடாது. நல்ல வழியில் பயன்படுத்துங்க. பெற்றோர்களை மனம் குளிர செய்யுங்க. நீங்கள் அவமான சின்னமாக மாறாதீங்க. மற்றவங்களுக்கு அவமான சின்னமாக மாறாதீங்க. இளம் வயசில் எங்கேயும் தூக்கிட்டு 4 பேர் அடிக்கிறது பெரிய வீரம் தான். அதுக்கப்புறம் போய் உள்ளுக்கு போயிட்டு வரும்போது ஏற்படுற அவமானம் இருக்குல்ல, அதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். தயவு செய்து வாழ்க்கையை மாற்றி அமைங்க. இறைவன் உங்களுக்கு நல்வழி காட்டட்டும். பெற்றோர்கள் நோய் நொடியிலிருந்து விடுபட வைங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. மீண்டும் இருகரம் கூப்பி உங்கள் பாதத்தை தொட்டு வேணாலும் கேட்டுக்கிறேன், இந்த கெட்ட பழக்கத்திலேருந்து வெளியே வாங்க. பெற்றோர்களை மகிழ்ச்சி அடைய வைங்க. நீங்கள் அவங்களுக்கு சம்பாரித்து கொடுக்க வேண்டாம். மனம் அவங்க கேவலப்படாமல் பார்த்துங்க. சாமி சரணம்.
ஹரிஹர சுதன்.